அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். ஸ்ரீ பத்மாசினி ஜோதிடம் சார்பாக இன்றைக்கு நாம் பார்க்க போகிற ஜோதிட தலைப்பு, உங்கள் கணவர் அல்லது மனைவி உங்கள் மீது அன்பானவரா? அது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால் தனக்கு வரக்கூடிய கணவர் அன்பானவராக இருப்பாரா, தனக்கு வரக்கூடிய மனைவி அன்பானவராக இருப்பாரா அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். அதே மாதிரி கல்யாணம் ஆன உடனே ஆஃப்டர் சம் டைம், அதாவது கடைசி காலம் வரையும் தன்னை கணவர் அன்பாக பார்த்துப்பாரா, அன்பாக இருப்பாரா, மனைவி நம்ம கூட கடைசி காலம் வரையும் அன்பாக இருப்பாங்களா அப்படின்றத ஒரு உதாரண ஜாதகம் மூலமாக நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறோம். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த ஆணுடைய ஜாதக ராசி கட்டம், லக்னம் அமைந்துள்ள ராசி மீனம் ராசி. மீனம் ராசி, அங்கே சுக்கிரன் இருக்கிறார். ரெண்டாவது இடமான குடும்பஸ்தானத்திலே சூரியனும் புதனும் இருக்கிறார்கள். அடுத்ததாக ஐந்தாவது இடமான கடகம் ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். ஆறாவது இடமான சிம்மம் ராசியிலே ராகு கிரகம் இருக்கிறார். எட்டாவது இடமான துலாம் ராசியிலே சந்திரன் இருக்கிறார். துலாம் ராசியிலே சுவாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் கொண்டு இருக்கிறார். மகரம் ராசியிலே குருவும் சனீஸ்வரரும் லாபஸ்தானத்திலே இருக்கிறார்கள். மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12வது இடத்திலே கேது கிரகம் இருக்கிறார். இதுதான் இந்த 9 கிரகங்களும் இருக்கிற ஜாதக கட்டத்தில் அமைப்பு, கிரக அமைப்பு. இப்போ நம்மளுடைய கேள்விக்கு வருவோம். உங்களுடைய கணவர் அல்லது மனைவி அன்பானவரா? ஒரு ஆணுடைய ஜாதகமாக இருந்து அதில் சுக்கிரன் எங்கெங்கே இருக்கிறாருன்னு நம்ம பார்க்கணும். சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் லக்னத்திலேயோ குடும்பஸ்தானத்திலேயோ களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7வது இடத்திலோ ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8வது இடத்திலோ இந்த இடத்திலே சுக்கிரன் இருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போதும் அந்த இடத்திலே சுக்கிரன் இருந்தால் இந்த ஆணுக்கு மனைவி மீது எப்பவுமே பாசமானவரும் அன்பானவராகவும் இருப்பார் கடைசி காலம் வரையும் எப்பவுமே. சப்போஸ் இந்த நான் சொன்ன இடத்துல இல்லாம வேற ஏதாவது ராசி கட்டத்திலே இருந்தால் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம் அந்த இடத்திலே சுக்கிரன் இருந்தால் அப்போ அன்பானவராக இருப்பார். இல்லை சார், எனக்கு நீங்கள் சொன்ன முதல் கண்டிஷன்லேயும் இல்லை, ரெண்டாவது கண்டிஷன்லேயும் இல்லை, அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் சுக்கிரனுடைய எந்த கிரகம் பார்க்கிறதுன்னு பாருங்கள். சுக்கிரனை எந்த கிரகம் பார்க்கிறதுன்னு பார்க்கணும். அந்த கிரகம் பெற்ற உறவு ஒவ்வொரு, அப்போ அது சூரியன் பார்க்கறதுன்னு வச்சுக்கோங்களேன் உதாரணத்துக்கு. அப்போது அந்த சூரியன்னா தந்தை, சந்திரன்னா தாய், செவ்வாய்னா உடன் பிறந்தவர்கள், புதன்னா தாய் மாமா, குரு வழிகாட்டி போதனை செய்பவர்கள், அட்வைஸ் கொடுக்குறவங்க. அடுத்தது சுக்கிரன்றது ஒரு பெண்ணாகவும் சொல்லலாம். சுக்கிரனே பார்க்க முடியாது. அதனால் அடுத்தது சனீஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் அங்கே அந்த இடத்துல இவங்க இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராகு. அப்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது வேற்றுமொழி பேசக்கூடியவர்கள், வெளி மாநிலத்தவர், வெளிநாட்டவர், இவங்கெல்லாம் ராகு. கேது ஒரு கோவில், ஆன்மீகம். இப்படி இந்த மாதிரி யார் பார்க்குறாங்களோ அதற்கு உண்டான அவர்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும், வேறு எதுவுமே கிடையாது. பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஆண் ஜாதகமாக இருக்கும்போது மனைவி உங்கள் மீது பாசமாக இருப்பார். அதாவது தந்தை அப்படின்னு இருக்குன்னு சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இங்கே சுக்கிரன் இங்கே இருக்கு, அதே சுக்கிரன் இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போது சூரியன் இங்கே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. 1 2 3 4 5 6 இங்கே இருக்கார். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து இங்கே இருக்கார் அப்படின்னா இங்கேருந்து பாருங்க, 1 2 3 4 5 6 7 இங்கே சுக்கிரன் இருக்காரா? பெண்ணுடைய அப்பா, பெண்ணுடைய அப்பாவை அவரை நீங்க பாசமா பார்த்துக்கிட்டா, யார் பெண்ணுடைய அப்பான்னா இந்த ஆணுக்கு என்ன உறவு? மாமனார்.
பெண்ணுடைய அப்பாவை நம்மளுடைய அப்பாவை வச்சுக்கூடாது. நீங்கள் ஆணுடைய அப்பாவா வச்சுக்காம பெண்ணுடைய அப்பாவா நீங்கள் மாமனாரை நல்லா கவனிச்சிங்கன்னா அவங்களுடைய பொண்ணு உங்கள் மேலே பாசமாக இருப்பாங்க. மாமனாரை நீங்கள் கவனிக்கலை அப்படின்னா அவங்களும் பாசமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் மாமனாரை சில பேர் கண்டுக்காம இருந்தாலும் தன்னுடைய மனைவிதான் அப்படியே தாங்கி கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள், இந்த தேசத்திலே இருக்கிறார்கள், இந்த இடங்களிலே பகுதிகளிலே எல்லா இடத்துலையும் இருக்காங்க. அதனால இது மாதிரி சந்திரன் அப்படின்னா மாமியாரை கவனிக்கணும், மாமியார் மேல ஒரு அன்பு காட்ட வேண்டும். யார் காட்டணும்? இந்த ஆண் ஜாதகக்காரர் காட்ட வேண்டும். அப்போ சரி, இப்போ அப்பா இல்லை, அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா அப்பாவுடைய உறவு முறைகள் இருக்காங்கல்ல, சித்தப்பா பெரியப்பா, அவங்கள கவனிச்சிட்டாலும் அவங்க வீட்டுக்கு வராங்க, வீட்டுக்கு வந்தால் மூஞ்சி முகம் சுளிக்கிறது, இதெல்லாம் செய்யாம அவங்களை பாசமாக பார்த்து கொண்டால், ஏன்னு கேட்டால் இந்த பெண்ணுக்கு அவர்கள் மீது பாசம் இருக்கும். உங்க வீட்டுல இருக்கிற உங்க மாமியார் மாமனார் மேல பாசம் இருக்கோ இல்லையோ, தன்னோட அப்பா மேல, அப்பா குடும்பத்தினர் மூல அவங்க மேலெல்லாம் பாசம் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களை நீங்க கண்டுக்கிட்டீங்கன்னா இவங்களும் உங்களை கண்டுப்பாங்க. இதை மாதிரி தான் இதை செய்யும் போது இது வந்து தேர்டு தான். நீங்கள் ஜாதகத்தில் எடுத்து பாருங்க இதை மாதிரி. இதே இது ஒரு பெண் ஜாதகமாக இருந்தால் எப்படி நம்ம வந்து ஆணுக்கு சுக்கிரன் அப்படின்னு சொன்னோமோ, பெண்ணுக்கு செவ்வாய், பெண்ணுக்கு செவ்வாய், செவ்வாய் லக்னத்திலேயோ குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது இடத்திலேயோ பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது இடத்திலேயோ பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது இடத்திலேயோ கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது இடத்திலேயோ ஆயுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாவது இடத்திலேயோ செவ்வாய் இருந்தால் அப்போ அந்த பெண்ணுக்கு கணவர் அன்பானவராக இருப்பார். இது முதல் இதில். அப்போ இப்படி இல்லை, நம்ம சொன்ன இந்த ராசி கட்டத்தில் இல்லை. அப்போ அடுத்தது என்னது, எப்படி சுக்கிரனுக்கு வந்து அவருடைய நட்சத்திர பரணி பூரம் பூராடம் சொன்னமோ அதே மாதிரி மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் இது செவ்வாயோடைய நட்சத்திரங்கள். அந்த செவ்வாயோடைய நட்சத்திரங்கள் அந்த இடத்துல இருந்தாலும் அன்பானவராக இருப்பார்கள். ரெண்டு கண்டிஷனுமே வரல. அப்போ மூணாவது உறவு முறை, கிரகம் பார்க்கக்கூடிய பார்வைகள் இந்த மாதிரி பார்க்கறது. சனீஸ்வரராக இருந்தால் அவருடைய பார்வை 3 7 10. அதே மாதிரி செவ்வாய்க்கு அவருடைய பார்வை சொல்லியிருக்கேன். அதே மாதிரி குருவுக்கு 5, 7, 9, மற்ற கிரகங்களுக்கெல்லாம் 7, ராகு கேதுவை தவிர. ராகு கேதுக்கும் 7வது பார்வை தான். அது நேராக ராகு எங்கே இருக்காரோ அங்கேருந்து 7வது இடத்துல கேது இருப்பார். அதுதான், வேறு எதுவும் கிடையாது. இப்படி நாம் இந்த முறையை கையாண்டு பார்த்தால் உங்களுக்கு விவரங்கள் தெரிய வரும். நம்ம கணவர் நம்ம மேலே அன்பானவராக இருக்கிறாரா, இல்லை அன்பு இல்லாமல் இருக்காரா அப்படின்றத தெரிய வரும். உங்களுக்கு ஏதாவது இது சம்பந்தப்பட்ட ஒரு கிளாரிஃபிகேஷன்ஸ் ஏதாவது வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்கிறேன் உங்களுக்கு. உங்களுக்கு ஜாதகம் கணிக்கணும்னாலோ பார்க்கணும்னாலோ கல்யாண பொருத்தம் பார்க்க வேண்டும் அப்படின்னாலோ உங்களுக்கு இந்த விஷயங்கள் உங்களுக்கு எல்லாம் சந்தேகங்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். மற்றபடி இதெல்லாம் தட்சிணைக்கு உட்பட்டு உங்களுக்கு அதற்கு உண்டான பலன்கள் 9791084771 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு மூலமாக ஃபோன் பண்ணி ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா நான் நிறைய இடத்துல ஹோமங்கள்லாம் செய்ய போயிடுறேன். அதனால் நான் பிஸியாக இருக்கிற நேரமாக இருக்கிறதுனால ஃபோன் எடுக்க முடியாது. அந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்க முடியலையே நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எனக்கு நீங்கள் பதிவு கொடுங்கள், உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன் தட்சிணைக்கு உட்பட்டு அப்படின்னு சொல்லி, அடுத்தது சொல்லப்போனால் இந்த தட்சிணைன்னு அப்படின்னும் போது சில பேர் வந்து நிறைய ஜோதிடர்கள் அட்வான்ஸாக முதல்ல பணத்தை வாங்கிடுவாங்க. 3000 ரூபாய் 5000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு பார்த்து சொல்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும் அப்படின்னு if and but கண்டிஷன்ஸ்லாம் போட்டு போவாங்க. அதுக்கு நிறைய ஒரு செப்பரேட் ரூம் போட்டு பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து சில பேர் அங்கே இது பண்ணுவாங்க. நாம் சொல்கிறது எப்படி அப்படின்னு கேட்டால், நீங்கள் இது மாதிரி வாட்ஸ்அப்பில் கொடுத்த உடனே உங்களுக்கு நான் வந்து பதில் கொடுத்து முடித்த உடனே எவ்வளோ ஐயா தட்சிணைன்னு கேட்பாங்க. அதில் இவ்வளோ ரூபா தட்சிணைன்னுவேன். அது இருக்கிறதுலையே ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும். அந்த தட்சிணை தொகையை அதாவது இன்னும் ஒரு 2 பேர் இப்போ நான் வீடியோவில் பதிவு பண்ண வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. இன்னும் இதுவரை 2 பேர் கொடுக்கவில்லை என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னா விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், கல்யாண பொருத்தங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க, இல்லை அவங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இன்னும் இது சொல்லலை, பணம் தட்சிணை கொடுக்கல அப்படின்னா அது உங்களுக்குத்தான் பலிக்காமல் போகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் இந்த எண்ணுக்கு அப்படின்னு சொல்லி அடுத்த யூடியூப் வகுப்பில் சந்திப்போம். நன்றி.